ஹலோ குழந்தைகளா, காலை வணக்கம். இப்பொழுது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய இரண்டு எழுத்துக்கள் உள்ள வார்த்தைகளை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? எல்லாம் தயாராக இருக்கீங்களா? இந்த காணொலியில் மொத்தம் 30 வார்த்தைகள் நம்ம பார்க்கலாம். ஒன்று ஒன்றும் ரொம்ப அருமையாக இருக்கும். அதை பார்க்கும்போது இந்த வார்த்தைகள்லாம் நம்ம தினமும் நம்ம வந்து உபயோகிக்கலாம்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் தோணும். சரிங்களா? வாங்க போகலாம். ஆணி, ஆ நி, ஆணி. உளி, உ லி, உளி. ஆடை, ஆ டை, ஆடை. ஏணி, ஏ நி, ஏணி. ஓலை, ஓ லை, ஓலை. கண், க இன், கண். தேள், தே இல், தேள். எலி, எ லி, எலி. தோசை, தோ சை, தோசை. குடை, கு டை, குடை. கோலி, கோ லி, கோலி. சாவி, சா வி, சாவி. கூடு, கூ டு, கூடு. பால், பா இல், பால். மண், மா இன், மண். வடை, வ டை, வடை. வீடு, வீ டு, வீடு. வாளி, வா லி, வாளி. மான், மா இன், மான். புலி, பு லி. பாய், பா இ, பாய். மாவு, மா உ, மாவு. மேசை, மே சை.
புலி, பூ லி, புலி. மணி, ம நி, மணி. புறா, பு ரா, புறா. மீன், மீ இன், மீன். வால், வா இல், வால். பானை, பா நை, பானை. பூ நை, பூனை. இது வரைக்கும் நம்ம 30 ஈரெழுத்து வார்த்தைகளை பார்த்துருக்கோம்.